ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் ஆனி மாதம் 5ஆம் தேதி 19/6/2024 ஜூன் மாதம் புதன்கிழமை. இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய திதி இன்று காலை 6:58 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 5:20 வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 5:53 வரை மரணயோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 6:58 வரை பாலவும், பின்பு இரவு 7:19 வரை கௌளவும், பின்பு தைத்துளம். இன்றைய சந்திராசிரமம் உத்திரட்டாதி ரேவதி என்பது சந்திராசிரமம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பதற்கு இந்த மேஷ ராசி என்பது கொஞ்சம் பக்தி உடைய ஒரு நாளாக நான் அமைப்போது. உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது குலதெய்வத்துக்கு ஏதோ கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு எண்ணங்கள் இருந்து போக முடியாமல் இருந்தால் அந்த பக்தியோடு இன்று போகக்கூடிய ஒரு நாளாகவும், அனைத்து விஷயங்களையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பதற்காக ஒரு பக்தியோடு ஒரு விஷயம் செய்வதால் உங்களுக்கு இன்று பக்தியாகவும் நிறைய கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு நாளாகவும், இன்று முழுவதும் கொஞ்சம் கடவுளை இறைவனை நினைத்துக்கொண்டே நீங்கள் ஒரு வேலையும் செய்யக்கூடிய நாள் அமைந்தால் உங்களுக்கு இன்று உங்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. ரிஷபராசி என்பது வந்தால் கொஞ்சம் பாசம் மிகுந்த நாளாக அமையுது. உங்களுக்கு யார்கிட்டும் கொஞ்சம் பாசத்தோடு பரிவோடு பழகக்கூடிய நபர் நீங்கள். அதனால் இன்று உங்களுக்கு அனைவர் மீதும் கொஞ்சம் பாசமாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி குடும்பத்தோடு உள்ள மனைவியிடமோ கணவரிடமோ குழந்தைகளிடமோ உறவினரிடமோ கொஞ்சம் அதிக பாசத்தை பழகக்கூடிய, ரொம்ப பாசத்தோடு பழகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசி என்று பார்த்தா நன்மை பயக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் ஒரு நல்ல விஷயங்களாக நன்மை பயக்கக்கூடிய விஷயம் செய்ய போகிறீங்க. அதே போல் உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஒரு நன்மை பயக்கக்கூடிய நன்மையான விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்க போகிறதுனால நன்மையை செய்யுங்க. நன்மை மாதிரி ஒரு உங்களுடைய குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு செல்வம் வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நன்மை பயக்கக்கூடிய நாளாக என்று மிதுனராசி அன்புக்கு அமைகிறது. கடகராசின்னு பார்த்தா கொஞ்சம் நேர்மை, எட்டு சனி பகவான் இருக்கார். ஆனால் சனி பகவான் எப்பவுமே நேர்மை நியாயம் என்று அதில் கண்ணும் கருத்தாக பார்த்ததால உங்களுக்கு எந்த செயலையும் கொஞ்சம் நேர்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக செய்ய வேண்டும் ஒரு அற்புதமான உயர்ந்த எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட போகிறீங்க என்று செய்யக்கூடிய நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு நிகழ்வும் அதில் ஒரு நேர்மையும் ஒரு கண்ணியமும் ஒரு துணிவும் கண்டிப்பாக இருக்க போது உங்களுக்கு. எட்டு சனி பகவான் இருந்தால் கொஞ்சம் சில விஷயங்களை கவனமாக இருப்பது உங்களுக்கு சற்று. மற்றபடி கடகராசி அன்புக்கு ரொம்ப அற்புதமான நேர்மை மிகுந்த நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசினை பார்த்தா கொஞ்சம் மேன்மை நிறைந்த நாளாக அமைகிறது உங்களுக்கு. உங்களுடைய செயல் எண்ணங்கள் எல்லாமே ஒரு மேன்மை, உங்களுடைய அனைவரும் உங்களை நினைத்து பார்க்கக்கூடிய உங்களுடைய திட்டங்கள் எண்ணங்கள் எல்லாமே மேன்மை. அவரை பற்றி உங்களை பற்றி யாரும் குறை சொல்லாத அளவுக்கு உங்களுடைய செயல் இருக்கும்போது உங்களுக்கு. அதனால் நீங்கள் செய்கின்ற செயலால் உங்களுக்கு மேலும் ஒரு மேன்மை உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. 7 சனி பகவான் இருக்கிறனால நீதி நேர்மையோடு நீங்கள் செயல்பட்டாலே உங்களுக்கு அந்த மேன்மை உள்ள பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு. கன்னிராசின்னு பார்த்தா கொஞ்சம் எதிர்ப்புள்ளி சந்திப்பு நாளாக அமையுது உங்களுக்கு. எந்த விஷயம் நீங்கள் செஞ்சாலும் அதை குறை சொல்வதுக்கு அதை எதிர்ப்பு சில பேர் கண்டிப்பாக இருக்க தான் போகிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்களுக்கு கூட எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய எதிராக சில பேர் செயல்படக்கூடிய நாளாக அமைக்க போகுது உங்களுக்கு. நல்ல செயலாக இருந்தால் கண்டிப்பாக அந்த எதிர்ப்புகளை மீறி நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்ப்பு உடைய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசின்னு பார்த்தா கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கிற நாளாக அமைகிறது உங்களுக்கு. எந்த செயல் செஞ்சாலும் ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் அலைச்சலோடு செய்து முடிக்கிற நாளாக அமைகிறது. ஒரு காலையில் முடிய வேண்டிய வேலைலாம் அது மதியானம் வரைக்கும் தேவையற்ற அலைச்சலுக்கு பின் இந்த வேலை முடிய போவதனால கொஞ்சம் அலைச்சல்களோடு இன்றைய வேலை சில வேலைகள் முடிய போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. விருச்சிக ராசினை பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமாக இந்த நாள் முழுவதும் கொஞ்சம் மகிழ்ச்சியான சந்தோஷமாக நாளாக செல்ல போது உங்களுக்கு. நீங்கள் செய்யக்கூடிய செயல் எண்ணங்கள் எல்லா விஷயமே உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், விசேஷங்கள், குழந்தையுடைய கல்வி, குழந்தையுடைய முன்னேற்றம், குழந்தையுடைய எதிர்காலம், குழந்தையுடைய வேலைவாய்ப்பு, மனைவியுடைய உறவினர்கள், மனைவியுடைய வேலை, கல்வி, இது போல் பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைது உங்களுக்கு. இந்த முழுவதும் சந்தோஷமாக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புத நாள் உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி பார்த்தா கொஞ்சம் யோகம் நிறைந்த நாளாக அமையுது உங்களுக்கு. யோகாரம் சொல்லக்கூடிய எந்த விஷயம் நீங்கள் முன்னெடுத்தாலும் அதில் வந்து ஒரு வெற்றியும் ஒரு உங்களுடைய நேர்மறையான ஒரு எண்ணங்களும் ஒரு மேன்மையும் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தால் உங்களுக்கு ஒரு யோகம் நிறைந்த நாளாக அமைகிறது. எந்த விஷயம் போனாலும் ஈஸியாக அந்த வேலையை நீங்கள் முடித்து விட்டு வரக்கூடிய ஒரு யோகக்காரராக யோகம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு.
மகராசின்னு பார்த்தா கொஞ்சம் வாழ்க்கை வாழ்வதற்கு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு. உங்களுக்கு 2இல் சனி பகவான், உங்களுக்கு ஏழை சனியோட ஆரம்ப காலங்கள் உங்களுக்கு விரைய சனி. அதனால் செலவு பண்ணி வாழ வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அடப்போ எவ்வளோ செலவுனா பரவாயில்ல, வாழ்ந்து பார்ப்போம்னு சில விஷயங்களே முன்னிருந்து சந்தோஷமாக வாழ்க்கை தொடங்கக்கூடிய, வாழக்கூடிய, செலவு பண்ணக்கூடிய ஒரு அற்ப நாளாக அமைகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. கும்பராசின்னு பார்த்தோன்னா ஒன்று சனி பகவான் இருக்கார், ஜென்ம சனி. உங்களுக்கு உங்களுடைய முயற்சி எல்லாமே கொஞ்சம் நல்ல முயற்சியாக இருக்க போகுது. எந்த செயலை செய்யணும் அதுக்கு ஒரு முயற்சி இருக்கக்கூடிய ஒரு நாள் வேணும். ஆனால் வரும் நாள் நீங்கள் செய்ய நினைக்கின்ற, செய்ய போகின்ற சில விஷயங்களுக்கு இன்று அதற்கான முயற்சியை அடிக்கல்லை ஆரம்ப நாளாக நீங்கள் எடுக்க போகிறீங்க. அதனால் உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசின்னு பார்த்தா கொஞ்சம் பாசம் நிறைந்த அமைது உங்களுக்கு. 12 சனி பகவான், ஏழை சனியோட இறுதியில் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் குடும்பத்தோட பாசத்தை பண்ணி பார்க்க போகிறீங்க, உறவினர் மத்தியிலும் பாசமாக இருக்க போகிறீங்க. அதனால் இன்று பாசமாக சில விஷயங்களை, சுபகாரியங்களை நடக்கக்கூடிய பாசத்தோடு சில சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் உங்கள் இல்லத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் பாசம் மிகுந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசி நண்பர்களுக்கு அனைத்து ராசி சம்பந்தமாக இணைய நாளாகவும் வெற்றி நாளாக கண்டிப்பாக அமைய நான் ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.